Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தமிழ் visuvavasu வருஷம் எப்படி இருக்கும், இதான் பொதுவாக நம்ம அப்போ பார்க்குறோம். பூசம்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கீங்க. நாம் இங்கே ராசி பலன் பார்க்கல. ராசிக்கான தமிழ் visuvavasu வருஷம் தனி வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே பூச நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? பூசம்னா நீங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் பிறந்தவங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம்? இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா visuvavasu வருஷத்தில் ரெண்டு மூணு முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி. குறிப்பாக சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி, மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். வைகாசி நான்காம் தேதி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது சிம்மராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. ஆக சனி, குரு, ராகு, கேது இந்த அத்தனை கிரகங்களையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு, இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு, அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம்.
என்ன ஸ்நாக்ஸ் அவரு வாங்கிட்டு வருவாரு.
நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு பாருங்க.
அவர் வாங்கிட்டு வந்து பழகிட்டாரு.
ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் உங்களுக்கு தீமையான பலன்களையும் செய்யும்.
பட்டாணி
இதே மாதிரிதான் ஒவ்வொரு கிரகங்களும் நமக்கு நன்மை தீமை கலந்து கலந்து செய்யும்.
சொல்லி
ஆக இந்த அடிப்படையில உங்களை பொறுத்த வரைக்கும் பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வைகாசி மாசம் எதிர்பாராத பொருள் வரவு, பண வரவு வைகாசிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு.
அப்படின்னு சொல்லி
நீங்க ரொம்ப நாளா கையில பணம், தனம், பொருளை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்து வைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய இந்த வருஷம் இருக்கு.
இந்த மாதிரி சின்ன சின்ன சாதனங்கள், இந்த மாதிரி ஆப்பிள், மாதுளை
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள், முதல்ல நீங்க சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்க. இந்த வருஷம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க ஆக்டிவா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ லைஃப்ல பெரிய லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்கு.
ஐட்டம்ஸ் அதெல்லாம் இந்த மாதிரி போகும்.
அதனால முதல்ல சுறுசுறுப்பா இருங்க. எந்த ஒரு விஷயத்துமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் நீங்க வந்து சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்றீங்க, குறிப்பா ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றீங்களோ கவனமா இருங்க. நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. ஆக அந்த வாய்ப்பையும் ஆப்பர்ச்சுனிட்டியும் பெரிய லெவலில் பயன்படுத்திக்கங்க. எந்த அளவுக்கு நீங்க உங்களை பெரிய லெவலில் முன்னிலைப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. இந்த காலங்களில் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்கு. அதையெல்லாம் தூக்கி தூர வைங்க. நீங்க ஆக்டிவா இருங்க, அது ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்குது. லைஃப்பில் இந்த வருஷம் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பும் நிறைய இந்த தமிழ் வருஷத்தில் பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து உங்களுடைய லைஃப் என்னவோ, உங்களுடைய பிளானிங் என்னவோ, அந்த பிளானிங் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
அன்னைக்கு வரும்
அது மட்டும் இல்லை, அன்வான்ட் திங்கிங், தேவையற்ற விஷயங்களை பற்றி சிந்திக்காதீங்க.
அன்னைக்கு பிறந்த நாள் வருது.
இந்த காலங்களில் உங்களுக்கு தூக்கங்கள் கெடும், மனதில் தேவையற்ற குழப்பங்கள் வரும். எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
யார் கேட்குறீங்கன்னு தெரியாது.
யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிற சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு உணர்த்தும். ஆக எல்லாரையும் நம்பாமல் இருக்க முடியாது, அதுக்காக நம்பி எல்லாரையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நல்லது கெட்டதை பகுத்தறியக்கூடிய காலத்தை இந்த வருஷம் உங்களுக்கு கிரகங்கள் உணர்த்தும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நான் வந்து கடந்த காலங்களில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சி இது வரைக்கும் நடக்கலைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ, இந்த தமிழ் வருஷத்தில் பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இறை அருளால் நீங்கள் சொந்தமாக இடங்கட வாங்குறதுக்கான ஒரு யோகம் உங்களுக்கு அமையும். இடம் மட்டும் இல்லை, நல்லா வீடு வாங்குறதுக்கு அல்லது வீடு கட்டுறதுக்கு இதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உருவாகும். நிறையா ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவீங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அல்லது நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் வரணும்னு நினச்சவங்களுக்கு இது அத்தனை பேருக்கும் நடக்கும். இதெல்லாம் வாங்குறதுக்கு எங்களுக்கு பணம் வேணுங்க, பொருள் வேணுங்க, ஏதோ சொல்றீங்க அப்படிங்கிறது இல்லை. அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். நீங்கள் கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்கள் லைஃப்ல உருவாகும். இந்த வருஷம் உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லா இருக்கு. பட் உயர்கல்வியில கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அண்டர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த வருஷத்துல யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்கு. விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மகசூல் லாபம் இருக்கு. இது அத்தனையும் உண்டு. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில இந்த வருஷத்துல நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்கு, ஆனா எதுவுமே இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. அதனால அது மாதிரியான மனநிலைகளை ரொம்ப மாத்துங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ யாரெல்லாம் கடந்த காலங்களில் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்துட்டீங்களோ வேலை தேடுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. சரி, நீ வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நல்ல வேலை அமையும். எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிருச்சு, இனிமேல் எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய வயதிற்கும் உங்களுடைய அனுபவத்திற்கும் தகுந்த வேலை இது அத்தனையுமே பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் வருஷத்துல இருக்கு. அதனால யாரும் உங்களுடைய வேலையை பற்றி கவலைப்படாதீங்க, ஒரி பண்ணாதீங்க. வேலையில நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க, நல்லா இருக்கும். வேலையில உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் இல்லைன்னா இன்க்ரிமெண்ட் இருக்கு, இன்சென்டிவ் கிடைக்கலன்னா இன்சென்டிவ் கிடைக்கும், போனஸ் எதிர்பார்த்தவங்களுக்கு போனஸ் கிடைக்கும்.
எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பட் உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இந்த காலகட்டங்களில் வேலையை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் நீங்கள் முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, நீங்கள் கடந்த காலங்களில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா இந்த வருஷம் பாஸ் பண்ணுவீங்க. இந்த வருஷம் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா செலக்ட் ஆவீங்க. செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா பெரிய லெவலில் அது வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். லோன் எதுவும் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். என்ன காரணத்துக்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள்ல கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இது அத்தனையும் இருக்கு. இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தால் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பூச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம். உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக சளி தொல்லைகள், ஆஸ்துமா, ஈஸ்னோபோலியா ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், யாருக்கெல்லாம் தைராய்டு, டயபெட்டிக், ஒபிசிட்டி இருக்கிறவங்க ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை பாருங்கள். இந்த காலங்களில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் சர்ஜரி பண்ணுங்க, அதெல்லாம் தள்ளி போடாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒருவேளை எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பயப்பட வேண்டாம். ஏன்னா ராகு பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். அப்படி இருந்தாலே அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நபர்களால் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். தேவையில்லாத சூரிட்டி கொடுக்கறது, செக்யூரிட்டி போடுறது, இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் வந்து வெளிநாட்டில் மூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ, தாராளமாக மூவ் ஆகுங்க. உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறோம், தாராளமாக பண்ணுங்க. நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை. இந்த காலங்களில் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அந்த பலன்கள் கொஞ்சம் முன்பின்னாக நடக்கும். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகளுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு visuvavasu வருஷத்துல இருக்கு. இந்த வருஷத்துல பெருசா நீங்க ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல கொஞ்சம் அடக்கி வாசிங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க ஏற்றத்தை அடைவீர்கள். இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் துர்க்கையுடைய வழிபாடு, குறிப்பா இந்த வருஷம் முழுவதுமே காளியுடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ அவங்க ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பா விநாயகருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு தான் இந்த வருஷம் நீங்க நல்லா முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.